பெறுவது எப்படி? இது சாத்தியமா? நம் முன்னோர்களிடம் மனச்சிதைவு, மன அழுத்தம், மனோதத்துவத்துறை என்ற ஒன்று இருந்ததா? அவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள்? டெப்ரெஷனுங்கிறத வந்து இப்போ சமீபமாக நிறைய கேள்விப்படுறோம். எல்லாரோட மனசுலையும் திருப்திகரமான அன்பை பெற முடியுமா? இது சாத்தியமா? நம் முன்னோர்களிடத்துல வந்து இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் அப்படிங்கிற வார்த்தையே இல்லையே, அவங்களாம் எப்படி வாழ்ந்தாங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க.
இந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப குட்டி பசங்க கூட இப்போ சொல்கிறாங்க. டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இந்த வார்த்தை தெரியாத குழந்தைங்க கூட இல்லை. ஆனால் இதுக்கு உண்மையான பொருள் யாருக்கும் தெரியல. டிப்ரெஷன்னா காற்று அழுத்த தாழ்வு மண்டலம், அது கடலுக்கு நடுவில் வர்றது. மனுஷனுக்கு அது வர்றதுக்கு அர்த்தமே இல்லை. டிப்ரெஷன் அப்படின்னா அழுத்தம்னு அர்த்தம், அவ்வளவுதான். மன அழுத்தம்ங்கிறாங்க. மனசே எங்கே இருக்குதுன்னு தெரியல, மனசு எப்படி இருக்குதுன்னு தெரியல, அது மாறிக்கிட்டே வேற இருக்குது. ஒரே மனசு இல்லை. இப்போ ஜஸ்ட் நீங்கள் கண்ணை அப்படி மூடி நினச்சி பாருங்கள், டெல்லியில் இருக்கிறதா நினச்சிக்க முடியும். அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் டெல்லிக்கு போயிடலாம், அவ்வளோ சீக்கிரம் துபாய்க்கு போயிடலாம். நல்லது நினைக்கலாம், கெட்டது நினைக்கலாம், என்ன வேணால் நினைக்கலாம். மாறிக்கிட்டே இருக்கிற இதில் அழுத்தம் எங்கேருந்து வரும்? அழுத்தம் இல்லவே இல்லை. இவங்க எதை அழுத்தம்னு சொல்கிறாங்கன்னா கவனிங்க, தேக்கத்தை, ஒன்றையே திரும்பி திரும்பி நினைப்பது, அதுதான் இவங்க அழுத்தம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒன்றையே திரும்பி திரும்பி நினைத்தால் நடந்து போன விஷயத்தை, அதாவது ஒரு அம்மா வந்தாங்க என்கிட்ட, ரொம்ப கவலையாக இருந்தாங்க, மூட் டிசார்டர், வாய் பேசுறதுக்கு கூட அவங்க முடியல, வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க, ஒரே சோகமாக இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க, எப்படிங்க நான் சொல்லுவேன், தாங்க முடியாத பேச்சுங்க, அப்படி எந்த பேச்செல்லாம் எப்படிங்க நான் கேட்டுக்கிட்டு உசுர் வாழறது நாங்கள். சரிம்மா இருமா அப்படின்னு சமாதானப்படுத்தி, யார் சொன்னாங்க, எந்த பேச்சு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ பேச்சு கஷ்டமாக இருக்குது, எப்போ பேசுகிறாங்க, எதனால் பேசுகிறாங்க அப்படின்னு விளக்கமாக கேட்டால் திக்கி திணறி மெதுவாக சொன்னாங்க. அவங்க மாமியார் இவங்க மனசை கஷ்டப்படுத்தி பேசிட்டாங்களாம். மாமியார் மருமக மனசை கஷ்டப்படுத்தி பேசிட்டாங்களாம். இது அவங்க சொன்னோடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. மாமியாருக்கு ஃபுல் டைம் டியூட்டியே அதுதான், அதை போய் செய்துட்டாங்கன்னு இந்த மாதிரி ரொம்ப கவலைப்பட்டுக்கிறாங்க. அது சரி, மாமியார் எந்த ஊரில் இருக்காங்க, எப்போம்மா பேசுனாங்கன்னா, அவங்க செத்து ஏழு வருஷம் ஆகுதுன்னாங்க பாருங்க.
அவங்க செத்து ஏழு வருஷம் ஆகுதான், இப்போ அழுகுறாங்க. செத்ததுக்கு இல்லை, அவங்க சொல்லி கஷ்டப்படுத்துறதுக்கு. எப்போம்மா கஷ்டப்பட்டாங்கன்னா நிச்சயமா ஏழு வருஷத்துக்கு முன்னால் தான் கஷ்டப்பட்டுருப்பாங்க. என்னம்மா கஷ்டப்பட்டாங்கன்னு கேட்டால், என் மேலே என் மேலே மறுபடியும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா கதைன்னா, இவங்க மேலே ஏதோ ஒரு களங்கமான வார்த்தையை சொல்லிட்டாங்களாம். உங்ககிட்ட நேராவா சொன்னாங்கன்னு கேட்டேன். நேராக சொல்லலை, அவங்க சொன்னதா இவங்க சொன்னதா அவங்க கேட்டதா இவங்க சொன்னாங்க. அது முதல்ல உண்மையான்னு தெரியுமா அவங்க சொன்னது? சரி, அவங்க சொன்னாங்க, சொன்னவங்களே செத்து போயிட்டாங்க. அந்த கேலண்டர் கீஞ்சே போச்சு. அந்த டேட்டை வச்சுக்கின்னு என்ன பண்ண போகிற? போன வருஷத்து ரயில்வே கைடு எடுத்துக்கின்னு இந்த வருஷம் ட்ரெயினே பிடிக்க முடியாது. ஏழு வருஷத்துக்கு முன்னால் செத்து போன மாமியார் சொன்னதுக்கு இப்போ ஏம்மா கவலைப்படுறேன்னா, நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க சார், உங்களுக்கு தெரியாது, மனசு அப்படியே பொழந்தா மாதிரி சொல்லிட்டாங்க, களங்கம் சொல்லிட்டாங்க. அட போமா பேசாம, ரசூலுல்லாவுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு மேலேயே களங்கம் சொல்லப்பட்டது. அவங்க அம்மா வீட்டுக்கு அழுதுகிட்டு போயிட்டாங்க. அதுக்காக ஒன்று எவன் சொன்னான்ட்டு படை திரட்டிக்கிட்டு சண்டைக்கு போகலை. இறைவனின் வசனம் வரும் வரை காத்திருந்தார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால், என் மனைவியே கேட்டாங்க, எப்பா நீ அல்லாஹ் கம்பெனிக்கு போயிட்ட, மதம் மாறி போயிட்ட, என்னையும் வர சொல்கிற. ஆரம்பத்தில் இப்போ வந்துட்டாங்க. கேட்டாங்க என்ன, நான் வரமாட்டேன்பா உங்க கூட அப்படின்னாங்க. ஏன் வரமாட்டேன்? நான் முஸ்லீமெல்லாம் வரமாட்டேன்பா. ஏன் வரமாட்டேன்னு கேட்டால், அங்கே ஒரு புத்தகம் வச்சுருந்தேன் நபி மொழி தொகுப்புன்னு, அதை சும்மா அப்படி புரட்டி படித்தேன். அதில் ஆயிஷா ரலி அல்லாஹ் அவங்க மேலேயே களங்கம் சுமத்தப்பட்டிருக்கிறதுன்னு படித்தேன். எல்லாமே அல்லாவுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதுன்னு நீ சொல்லிட்டு இருக்கிற. அப்போ அந்த அம்மா மேலே களங்கம் வரும்போது கூட அல்லாஹ் பார்த்துக்கின்னு தானே இருந்தான். அதை அவன் ஏன் தடுக்கலை? அதுக்கு பின்னால் வசனம் இறக்கி அதை தடுப்பாராம் அவர். உங்கள் இறைவன் இந்த கம்பெனியே எனக்கு ஓனாப்பா, உங்கள் கூட நான் சேர மாட்டேன் அப்படின்ட்டாங்க எங்கள் வீட்டுக்காரம்மா. நான் விளக்கம் சொன்னேன், ஆயிஷா ரலியல்லாஹு மேலே களங்கம் வர்றதுக்காக வந்த சந்தர்ப்பம் அல்ல அது. பிற்காலத்தில் நம்மை போன்ற மனித குலத்தில் அதுபோல சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வசனத்தை இறக்க வேண்டுமே என்பதற்கு அல்லாஹ் செய்த ஏற்பாடு தான் அது, இல்லையா? யோசிச்சு பாருங்க. அவர் வாழ்க்கையில், அதாவது ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில நடந்த எல்லா சம்பவங்களுமே நமக்கான படிப்பினைகளை இறைவன் தருவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சி தான், உண்மைதானே? அதனால இந்த மாமியார் களங்கம் பேசியதாக சொல்லப்பட்டதாக கருதப்பட்டதாக நம்பப்பட்டதாக கூறப்பட்டது. ஏழு வருஷத்துக்கு முன்னாலே செத்து போயிட்டாங்கன்னா அல்லாஹ் மகத்தானவன், மிகப்பெரியவன், அவன் அறிய நீ உண்மையானவளாய் இருந்தால் உன்னை இது பாதிக்கவே பாதிக்காது என்று அந்த பிள்ளைக்கு சொல்லி அனுப்பினேன். இப்படித்தான் சகோதரிகளே, நீங்க கேட்டிருக்கீங்களே, அந்த டிப்ரெஷன் என்பது காரணம் இல்லாமலே வருகிற ஒரே விஷயத்தை, போய்விட்ட விஷயத்தை. போன வாரம் ஒரு வீட்டுக்குள்ள இப்போ அந்த பாய் வீட்டில் ஒரு ஆணம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு தான் அது நல்லா இருக்குமே தவிர ரொம்ப நல்லா வச்சுருக்கிறாங்கன்றதுக்காக ஒரு வாரம் பொறுத்து சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? நாரி போயிடும். முடிந்து போன செய்திகளை மீண்டும் மீண்டும் நினைத்தால் வருவது டிப்ரெஷன். அன்னன்னைக்கு கதையை முடிச்சிருங்க. இறைவன் சொன்னது ஒன்றுதான் நிலையானது, மீதி எல்லாமே கடந்து போவது என்று புரிந்து கொண்டால் டிப்ரெஷன் போயிடும். எல்லோருடைய மனதிலும் திருப்தியான அன்பை பெறுவது சாத்தியமா? இந்த எல்லோருடையங்கிற இடத்துல நல்லவர்களுடைய, இறை அச்சம் உடையவர்களுடைய, இறைவனால் இறைவன் வழியிலேயே நடக்க வேண்டும் என்ற பண்பு உடையவர்கள் எல்லோருடைய மனதிலும் திருப்திகரமான அன்பை பெற முடியுமா? முடியும். இது உங்களுக்கே தெரியும் இல்லையா? இறையச்சம் உடையவர்களிடத்தில், இறைவனுக்கு மாறு செய்கிறவர்களிடத்தில் நல்லதை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க கிட்ட நம்ம காப்பீர்களாக அவர்களை நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை. நம் முன்னோர்களிடம் மனச்சிதைவு, மன அழுத்தம், மனோதத்துவத்துறை என்று ஒன்று இருந்ததா? இருந்தது, அந்த பேரில் இல்லை. நபிகள் நாயகம் செய்த எல்லா பிரசங்கங்களிலும் மனோதத்துவம் தான் இருந்தது. மனத்திற்குள்ளே ஊசலாட்டத்தை உண்டாக்குகிறான் சைத்தான், அவனிடத்தில் இருந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்க நூற்றி பதினாலாவது வசனம் முடிகிற வரைக்கும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் ஆரம்பித்து முழுக்க முழுக்க மனோதத்துவம் தான் இருக்கிறது. மனம் என்று ஒன்று என்றைக்கு வந்ததோ அன்னைக்கே தத்துவம் வந்தது, சிகிச்சைகள் வந்திருக்கின்றன. நபிகள் நாயகத்துக்கு அவருடைய ஹதீசுகளிலே ஆயிஷா ரலியல்லாஹு தொகுத்த பல ஹதீசுகள் மனச்சிதைவை போக்கி இருக்கின்றன. அதனால் தான் நம் முன்னோர்கள் நிம்மதியாக இருந்தார்கள். அதை இப்பொழுது படிக்கிற பழக்கத்தை விட்டுவிட்டோம், படித்தாலும் புரிந்து கொள்கிற பழக்கத்தை விட்டுவிட்டோம், புரிந்தாலும் உணரும் பழக்கத்தை விட்டுவிட்டோம், உணர்ந்தாலும் பின்பற்றுவதில்லை என்று முடிவெடுத்து விட்டோம். அதனால் தான் இப்பொழுது மனச்சிதைவு அதிகமாக இருந்து என்னை போல ஆள் சம்பாதிக்கிறதுக்கு வசதி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது.
அடுத்ததாக ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. குறிப்பாக நம்ம ஊரில் சகோதரர்களும் அதனால் சகோதரிகளும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு கேள்வி. அது இந்த மதுவுக்கு அடிமையான இளைஞர்கள் அவங்க வந்து அவங்களுடைய மனைவிமார்கள் வந்து அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறது? மது அருந்துபவர்களை நோயாளிகள் என்று, அதாவது ஆல்கஹாலிக்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டாங்களே, இது வந்து சரியான முறையா? இதை வந்து முஸ்லீம்கள் ஏற்றுக்கொள்ளலாமா?
மதுவை பற்றி நீங்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேசும்போது மதுவை ஒழிப்பதற்கு மதங்களால் தான் முடியும் என்று கூறினீர்கள். அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்கள்.
இந்த மது அப்படிங்கிற இந்த போதை பழக்கம் உலகம் முழுக்க இருக்கிறது. அது ஒரு பழக்கம். அதை நோயின்னு சொல்றது இப்போ சொல்கிறாங்க, அதை சப்கட்டு கட்டுறதுக்காக சொல்கிறாங்க. மது என்கிறது ஒரு பழக்கம், அவ்வளவுதான். சில பேர் பார்த்தீங்கன்னா பேசும்போது இப்படி இப்படின்னுட்டு இருப்பாங்க. அதுபோல ஒரு பழக்கம், அவ்வளவுதான் மது பழக்கம். அதை நிறுத்துவது சுலபமா, நிறுத்துவது அவசியம் என்பதை பற்றி இப்போ நான் சொல்லிட்டு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதுவும் இஸ்லாமியர்கள் மத்தியிலே நிச்சயமாக அந்த வாடையே இருக்கக்கூடாது. ஏனென்றால் மனத்தை மயக்கி பிழை செய்ய தூண்டுவது மது, அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. மனத்தை மயக்கி பிழை செய்ய தூண்டுவது மது. இறைவனிடமிருந்து நம்மை அப்புறப்படுத்திவிடும். அந்த இறை வட்டத்துக்குள்ளே நாம் இருக்கவே முடியாமல் செய்துவிடக்கூடியது மது. நிச்சயமாக அது நீக்கப்பட வேண்டும். முடியுமா என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். எவ்வளவு பெரிய குடிகாரன் அப்படியே அந்த டப்புக்குள்ளேயே உழுந்து கிடக்கிறவராக இருந்தால் கூட ஒரு வாரத்திற்குள்ளே அவரை நம்மால் மீட்டு விட முடியும். யாராக இருந்தாலும் அவர் அப்படியே டன் கணக்கில் குடிக்கிறவராக, லிட்டர் கணக்கில் இல்லை, டன்னு கணக்கில் டேங்க் மாதிரி உறிஞ்சு குடிக்கிறவராக இருந்தால் கூட நிறுத்திவிட முடியும். அதற்கான சிகிச்சை இருக்கிறது. என்ன சிகிச்சை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று விதமான சிகிச்சை ஒரே ஆளுக்கு ஒரே நேரத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டும். முதலில் நம்பர் ஒன், அவர் முஸ்லிம் இளைஞராக இருந்துவிட்டால் அவர்கிட்ட சண்டை போடுறதை விட, அவரை மீண்டும் மீண்டும் அதற்கான தூண்டுதலை ஏற்படுத்துவதை விட, எந்த சந்தர்ப்பத்தில் அவர் இந்த மதுவுக்கு அடிமையானார் என்கிற காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். நல்லா கவனிங்க, எந்த சந்தர்ப்பத்தில் அவர் மதுவுக்கு அடிமையானார், அந்த சூழ்நிலை, அந்த அட்மாஸ்பியரை கண்டுபிடிக்க வேண்டும். சில பேர் தங்கையினுடைய வாழ்க்கை சீரழிந்து விட்டது, அம்மாவை அப்பா அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, வாழா வெட்டியா தங்கச்சியோ அக்காவோ ஆயிட்டாங்க, விசா எல்லாம் முடிஞ்சு கிடைக்கிற மாதிரி இருந்து கிடைக்காம போயிடுச்சு, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணம், ஒரு சூழல் அவர்கள் வைத்திருப்பார்கள். நண்பர்கள் ஒரு பார்ட்டியில் கட்டாயப்படுத்தி கொடுத்தாங்க அப்படி.